பதினோரு மணிக்கு திருவேற்காடு நடைப்பயணம் கண்டினியூ பேம
ஓ ஓ ட்ரிப்ளிகேன்லேருந்து திரு திரு
ட்ரிப்ளிகேலேருந்து பெருத்தர் விநாயகருக்கு கரு இது தேங்காய் சூரம் விட்டுட்டு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு நடக்காம நாலு மணிக்கெல்லாம் எல்லாம் போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஓ
இன்றைக்கும் போயிட்டுருக்காங்க. போயிட்டு காலையில் அஞ்சு மணி தரிசனம் முடிச்சு
அதாவது மாலை போட்டிருக்கிற எல்லா சாமிகளும் போகணும், கம்பல்சரி கிடையாது.
கம்பல்சரி கிடையாது.
ஆனால் போனாங்க.
விருப்பப்பட்டு மாலை போடாதவங்களும் வந்து கலந்து லேடிஸும் போட நான் என்ன போகிறாங்க.
ஆ போகிறான், லேடிஸ் வருவாங்க. ஓ
நான் முதல்ல ஒரு எழுபது எண்பது பேர் போயிடும், இப்போ ஒரு இருபது பேர் ஆயிடுச்சு.
அப்பா ஆ ஆமாம் ஆமாம்மா கால்
காலங்கள் மாதிரி டைமிங் இருக்கு இல்லையா? இப்போது நம்ம என் சன் ஹரிஷ் அவங்களும் அழைச்சிட்டு போயிடறான். நான் இப்போ ஒரு நாலு வருஷமாக காலையில் பஸ்ஸு பிடிச்சி போயிடுறது, அவங்க அழைச்சிட்டு போயிடுறாங்க.
ஆ ம் ஆ
போயிட்டு பார்த்து தர்ஷனம் கருமாரியம்மன் எல்லாம் நிறைஞ்ச விழாச்சே.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
வீரமணி சாமி பாடியிருக்கார் இல்லையா, அனைத்து ஒன்று சேர்ந்த கருமாரியம்மன் தாயேன்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி அந்த அம்மாவை மலைக்கு போகிறது ஒரு தர்ஷன், அதுவும் நடைப்பயணமாக போய் பண்ணிட்டேன்.
ஆமாம் ஆ
அது எப்படி யாருமே ஒரு ப்ராக்டிக்கல் மாதிரி ஆகும். மலைக்கு வர்றது நட இங்கே இங்கே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நடக்கிறாங்களே, ஒரு சும்மா அது ஒரு ஜஸ்ட்டு ஒரு இதுவாகவும் இருக்கும், நமக்கு ஆன்மீகமாகவும் இருக்கும்.
ஆமாம் நமக்கு மலைக்கு மலை ஏறுறதுக்கு. ஆமாம் ஆமாம்
அது மாதிரி பண்ணிட்டு இருந்தது.
ம்.